மனசு முதல்ல பாதிக்கும். அப்புறம் புத்தி அடுத்தது பாதிக்கும். நெகட்டிவாக அதிகமாக யோசிக்கும் புத்தி. மனசு வந்து படபடன்னு ஆகும். சரிங்களா? இந்த மாதிரி ஏதாவது நெகட்டிவாக கொஞ்சம் சின்ன விஷயம்தான், அதுக்கு வந்து மனசு தான் அதுக்கே முதல்ல மனசு தான் பாதிக்கும். அடுத்து புத்தி வந்து பாதிக்கும். ஆனால் வந்துட்டு உடல் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா, இந்த ஸ்தூல உடல் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா, பிரெயினில் இருக்கிற நர்வ்ஸ் எல்லாமே பாதிக்கப்படும். ஏகப்பட்ட நர்வ்ஸ் இருக்கும். ஸோ அந்த நர்வ்ஸ் வந்து நம்ம ஒவ்வொரு விஷயங்களும் புதுசாக கற்றுக்கும் பொழுது ஒவ்வொரு புது நர்வஸ் சிஸ்டமே வந்து சின்னதாக இருந்து அது வளர்ந்து அது வந்து அந்த நர்வ்ஸ் வந்து கனெக்ட் ஆகி ஜாயின் ஆகி வளரும். நம்ம ஒரு விஷயத்த கற்றுக்கிட்டு, அதாவது அதுதான் மெமரி பவர் அதெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா? நம்ம இப்போ கற்றுக்காம விட்டுட்டோம் அப்படின்னா அந்த நர்வஸ் சிஸ்டம் ஒர்க் ஆகாததுனால அது அப்படியே மங்கி போன மாதிரி ஆயிடும். மறுபடியும் நம்ம அந்த ப்ராக்டிஸை பண்ணும்போது மறுபடியும் அது ஞாபகம் வரும். ஸோ ஒரு பிரெயின் ஒரு விஷயம் மறந்து போகிறது ஞாபகம் வச்சுக்கிறது, சைக்கிள் ஓட்டுறோம் அந்த மாதிரி வேலைகள்லாம் இருக்குல்ல, அதுக்கே அந்த அவ்வளோ நர்வ்ஸ் தேவைப்படுது. ஞாபகம் வச்சுக்கணும், அதை அதுக்கப்புறம் அதை ஒழுங்காக ஓட்டணும், அந்த மாதிரி விஷயங்கள். ஸோ இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு எமோஷ்னல் விஷயங்கள் வரும்பொழுது பிரெயின் முதல்ல பாதிக்கும். நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லையா, ஆல்ஃபா, பீட்டா, காமா, தீட்டா, அப்புறம் டெல்டா, இந்த 5 வேவ்ஸ் இருக்குது. நம்ம சுற்று வட்டாரத்துல இருந்து நமக்கு வரும், நம்மளோட ஆறால இருந்தும் நம்மளோட பிரெயின்ல இருந்தும் அது போகும். ஆக்சுவலாக அது ஆத்மாவில இருந்து தான் போகுது. அந்த 5 வகையாக பிரித்து வச்சுருக்காங்க. ஆல்ஃபா, பீட்டா, காமா, தீட்டா, அப்புறம் டெல்டா. ஸோ நம்ம வந்து கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கணும், அப்புறம் அலர்ட்டாக இருக்கணும், ரொம்ப கவனமாக இருக்கணும், அதே மாதிரி ரிலாக்ஸாக இருக்கணும்னாலும் ஆல்ஃபா வேவ்ஸை தான் அதிகமாக யூஸ் பண்ணணும். சரிங்களா? ஒரு விஷயம் நல்லா புரியணும், நல்லா கற்றுக்கணும், நல்லா படிக்கணும், அந்த மாதிரி விஷயங்களுக்கு இப்போ முரளியே எடுத்துக்கிட்டால் கூட அதையுமே நல்லா படிக்கணும், முழுமையாக படிக்கணும், ஈடுபாடோடு படிக்கணும் அப்படின்னா நமக்கு வந்து காமா வேவ்ஸ் நல்லபடியாக இருக்கணும். சரிங்களா? இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அப்புறம் இந்த தீட்டா வேவ்ஸ், டெல்டா வேவ்ஸ்லாம் இருக்குல்ல, இந்த வேவ்ஸ் என்ன பண்ணும், நம்மளோட க்ரியேட்டிவிட்டியை வந்து அதிகப்படுத்தும். இந்த நம்ம க்ரியேட்டிவிட்டி நல்லா இருக்குது, இப்போ ஒரு விஷயத்தை இமேஜின் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவோம்ல, இமேஜின் பண்ணி நம்ம யோகா பண்ணுவோம்ல, இந்த மாதிரி இடத்துல இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது நல்லா உங்களால் இமேஜின் பண்ண முடியுது அப்படின்னா உங்களுக்கு தீட்டா வேவ்ஸ் நல்லா இருக்குது அப்படின்னு அர்த்தம். அப்படி இன்னும் இமேஜினேஷன் வருது போகுது அப்படின்னா அந்த டைம் தீட்டா வேவ்ஸ் நல்லா இல்லைன்னு அர்த்தம். இல்லைன்னா உங்கள் பக்கத்தில் இருக்கிற சுற்று வட்டாரங்களில் அந்த மாதிரி இருக்காங்க, அதனால் அது உங்களையும் வந்து பாதிக்கப்படுது அப்படின்னு கூட அர்த்தம். சரிங்களா? ஸோ இந்த வேவ்ஸ் எல்லாம் வந்து ஆத்மாவில் இருந்து டைரெக்டாக வந்து பிரெயின் கிட்ட போய் ரீச் ஆகுது. அப்போது அதுதான் மற்ற உடல் உறுப்புகளையும் ஃபங்க்ஷன் பண்ண வைக்கிது இல்லையா? அப்போது இதுவும் பாதிக்கப்படும். அதுக்காக தான் அதுக்கு ஆரோக்கியத்தின் சக்தியை கொடுக்குறோம். அப்படி கொடுக்கும் பொழுது என்ன ஆகும், பரமபிதா பரமாத்மா கிட்ட எல்லா வேவ்ஸும் இருக்கு.
அவர்கிட்ட உடல் இல்லைனாலும் அவர்கிட்ட மொத்த வேவ்ஸோட சக்தியும் இருக்கு. சரிங்களா? அப்போ அவர் கொடுக்கும் பொழுது நம்மளுக்கு அது முழுமையான சக்தி கிடைச்சு நம்மளோட மனம் புத்தி தெளிவாக ஆட்டோமேட்டிக்காக வேவ்ஸ் சரியாயிரும். இருந்தாலும் நர்வஸ் சிஸ்டம்ல எந்த சிக்கலும் இல்லாம பிரெயின் நல்லபடியா ஃபங்க்ஷன் ஆகிறதுக்காக தான் நம்ம இப்போ பிரெயினுக்கு சக்தி கொடுக்க போறோம். இன்னும் 10 மினிட்ஸ்ல மீட்டிங் முடிஞ்சிரும்ப்பா. எல்லாரும் மறுபடியும் ரீஜாயின் பண்ணுங்க. சரிங்களா? அப்படியே அதுவே கட் ஆச்சுன்னா அப்படியே மறுபடியும் இதே லிங்க்ல ரீஜாயின் பண்ணுங்க. ஓகேங்களா? அடுத்தது தேர்ட் செஷன் வந்து மனம் புத்தி, அது ரிலேட்டட் தான், பிரெயின் ரிலேட்டட் தான் மனமும் புத்தியும். மனசும் புத்தியும் வந்து சில நேரம் புத்தி நல்லா வேலை செய்யும். ஆனா மனசு என்ன பண்ணும்? பரவாயில்ல, ஓகே மியூட் பண்ணுங்க. பரவாயில்ல இருந்துட்டு போட்டுமே அப்படின்னு மனசு வந்து இலகின மனசா மாறிடும். இதுவும் நமக்கு என்ன பண்ணும், நம்மளுக்கு தான் கடைசியில அது டேஞ்சரா போய் முடியும் இல்லையா? பாவங்கள் வந்து செய்ய நம்மளே இடம் கொடுக்குற மாதிரி ஆயிடும் சில விஷயத்துக்கு. ஏதாவது ஒரு இப்போ ஏதாவது எப்படி சொல்றது, கடையில இருந்து சாப்பிட்றாங்க, சாப்பிட்ற வீட்டில் சொல்றாங்க அப்படின்னா புத்திக்கு தெரியும் இது நல்லது இல்லை, நம்ம இதை சாப்பிடக்கூடாது அப்படின்னு நமக்கு தெரியும். இருந்தாலும் மனசு என்ன சொல்லும், பரவாயில்ல ஒரு நாள் தானே, என்ன ஆயிட போகுது மனசு சொல்லும். அங்க மனசு ஸ்ட்ராங்கா இருக்கணும். சரிங்களா? சில விஷயங்களை வந்து மனசுக்கு தெரியும், பட் புத்தி 1008 சந்தேகப்படும். பரமாத்மா சொல்லுவாங்க வந்து வெங்காயம் நல்லதில்லை அப்படின்னு சொல்லுவாங்க, அது மனசுக்கு தெரியுது. ஆனாலும் புத்தி வந்து சந்தேக புத்தி, சந்தேகத்துல 1000 கேள்வி கேட்கும். எதனால அப்படி என்னதான் இருக்கு இந்த வெங்காயத்துல, சாப்பிட்டா என்ன, வேற என்ன பிரச்சனை, உண்மையாகவே இது உண்மைதானா அப்படின்னு தோண ஆரம்பிச்சிடும். சில நேரம் சொர்க்கம் வரதான் போதா அந்த அளவு சந்தேக புத்தி வர ஆரம்பிச்சிடும். சிந்தனை யோசிக்கணும், யோசிச்சு எல்லா வேலையும் செய்யணும், அதுக்குதான் புத்தி இருக்கு. ஆனா அதை நம்ம எதுக்கு பயன்படுத்தணுமோ அப்படியே ரிவர்ஸ்ல பயன்படுத்திடுவோம். எதுக்கு சந்தேகம் வரக்கூடாதோ அங்கெல்லாம் சந்தேகம் வரும். பரமாத்மா மேலேயே சந்தேகம் வந்துரும் சில நேரம். பரமாத்மா எனக்கு ஹெல்ப் பண்ணதான் செய்யறாரா அப்படின்ற சந்தேகம் வந்துரும். சரிங்களா? ஏன்னா சிச்சுவேஷன்ஸ் இருக்கும் அந்த மாதிரி. அதனால ஆனாலும் நம்மளோட புத்தி என்ன தெளிவா இருக்கணும் இல்லையா? பரமாத்மா ஹெல்ப் பண்ணதான் செய்யறாரு, இருந்தாலும் என்னோட கர்ம கணக்குன்னு ஒண்ணு இருக்கு, அதுக்கு வந்து முட்டி மோதுறதுக்கு வந்து அவர் மட்டும் பண்ணா பத்தாது, நானும் சேர்ந்து பண்ணணும். ஒரே நாள்லயும் சரியாகாது. ஒரே நாள்ல வந்து 24 மணி நேரமும் சக்தியே கொடுத்தாலும் அந்த கர்ம கணக்குன்றது அது தீர்றதுக்கு கொஞ்சம் மாசம் ஆகும், சில வருஷம் கூட ஆகும். அதுக்கு நான் பொறுமையா இருக்கணும் அப்படின்னு புத்தியும் சொல்லணும், மனசும் சொல்லணும். இன்னொரு விஷயம், மனசும் புத்தி எல்லாமே ஆத்மாக்குள்ளதான் இருக்கு. சரிங்களா? உலக ஆத்மாக்கள் மனசு வந்து இங்க ஹார்ட் கிட்ட இருக்கு, புத்தி இது வந்து பிரெயினை காட்டுவாங்க. அப்படிலாம் கிடையாது, எல்லாமே ஆத்மாக்குள்ளதான் இருக்கு. சரிங்களா? ஸோ இந்த கிளாரிட்டியோட தான் அடுத்த 2 செஷனையும் பண்ண போறோம். இப்போ வந்துட்டு பிரெயினுக்கு வந்து அந்த பவர் கொடுப்போம். நர்வஸ் சிஸ்டம் வந்து கச்சா முச்சான்னு முட்டி மோதி வச்சிருப்போம் நம்ம ஆல்ரெடி, எது எதையோ யோசிச்சு அது எல்லாத்தையும் சரி பண்ணி பிரெயினையும் கூல் டவுன் பண்ண போறோம். சரிங்களா? யோசிக்கிற திறன் நல்லபடியா இருக்கும்.
சரி, ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாம். கட்டான மறுபடியும் அதே யோக ஸ்திதியிலே இருந்து ரீஜாயின் பண்ணுங்க. டிஸ்ட்ராக்ஷன்ஸ் என்னென்ன வரும் நான் முன்னாடியே சொல்லிடுறேன். அதுக்கேற்ற மாதிரி மைண்டை செட் பண்ணிக்கோங்க. திடீர்னு ஃபோனில் சார்ஜ் எல்லாம் போகும், திடீர்னு சைடில் சவுண்டு வரும். எதாக இருந்தாலும் யோக ஸ்திதியை கட் பண்ணக்கூடாது, டென்ஷன் ஆகக்கூடாது. சரிங்களா? சின்ன டென்ஷன் தான் பெரிய கோவத்தில் போய் முடிச்சிரும். ஸோ என்னென்ன தடைகள் வந்தாலும் அது ஒரு பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு காலையில் செஷனில் பார்த்தோம் இல்லையா? ஜடம் மாதிரி இருங்க, பிரச்சனை இல்லை. சில நேரத்தில் அதுதான், சில நேரம் ஜடம் மாதிரி இருந்தால் பிரச்சனை இல்லை. ஆனால் சில நேரம் எங்கே பேசணுமோ அங்கே நாம பேசணும். சரிங்களா? இதெல்லாம் யுக்திகள். இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். ஹோஸ்டாக இருக்கிறவங்க என் சைடில் இருந்து ஏதாவது நாய்ஸ் வந்துச்சுன்னா என்னையும் மியூட் பண்ணிடுங்கப்பா. அனிதா, நீங்கள் ஹோஸ்டாக இருக்கீங்கல்ல, ஸோ என் சைடில் வந்து சவுண்ட் வந்துச்சுன்னா மியூட் பண்ணுங்க அந்த கொஞ்ச நேரத்துக்கு.
Okay sister.
ஏன்னா நான் நடுவில் வந்தால் ஸ்க்ரீன் மாறும். ம். Okay, thank you.
A good developer can understand technical concepts and also codes well. But only a skilled developer.